ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட தேவனுடைய வார்த்தையானது அது தானியேல் 3ஆம் அதிகாரம் 17வது வசனம். நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். Book of Daniel chapter 3 verse 17. God whom we serve is able to deliver us from the burning fiery furnace, and he will deliver us from your hand, O king. Daniel என்று சொன்னால் God is my judge என்று அர்த்தமாம். தானியேலுடைய நண்பர்களாக இருந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ என்று மறுபெயரிடப்பட்ட அவருடைய நண்பர்களான 3 பேரையும் 7 மடங்கு எரிகிற அக்கினி சூளையிலே இடப்போகும் பொழுது அவர்கள் சொன்ன வார்த்தை தான் இது. நாங்கள் ஆராதிக்கிற தேவன், நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். என்ன ஒரு அருமையான வார்த்தை. எது ஆராதனை? எது புத்தியுள்ள ஆராதனை? இந்த பிரபஞ்சத்திற்குரிய ஒத்த வேஷத்தை தரித்து நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மறுரூபமான வாழ்க்கை, ரிப்பன்டன்ஸ், மனம் திரும்பி தேவ சமூகத்தை கதறி அழுது பாவங்கள் மன்னிக்கப்படும்படியாக ஜெபித்து இனி நான் பாவம் செய்ய மாட்டேன் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவை போல நடக்கிற அனுபவம்தான் புத்தியுள்ள ஆராதனை. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தானியேல் தீர்க்கதரிசியை குறித்து மத்தேயு 24ஆம் அதிகாரத்திலே 15ஆம் வசனத்திலே அழகாக சொல்லியிருக்கிறார். மேலும் பாழாக்குகிற அருவருப்பை குறித்து தானியேல் தீர்க்கதரிசி சொல்லியிருக்கிறானே, வாசிக்கிறவன் சிந்திக்கிறவன், நீங்கள் அதை பரிசுத்தலத்தில் நிற்க காணும் பொழுது யூதேயாவில் இருக்கிறவர்கள் மலைகளுக்கு ஓடிப்போக கடவர்கள். பாழாக்குகிற அருவருப்பு. Therefore, when you see the abomination of desolation spoken by Daniel the prophet standing in the holy place, பாழாக்குகிற அருவருப்பு. இது கடைசி காலம் பிரியமானவர்களே. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய வருகை சமீபம் என்பதை அவர் தானியேல் தீர்க்கதரிசி சொல்லியிருக்கிறானே என்று சொல்லுகிறதை நீங்கள் கட்டாயம் வாசிக்க வேண்டும். மத்தேயு 24:10 வசனம் இப்படியாக சொல்லுகிறது. அப்பொழுது அநேகரை இடரலடைந்து ஒருவரொருவர் காட்டி கொடுத்து ஒருவரை ஒருவர் பகைப்பார்கள். அநேக கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி அநேகரை வஞ்சிப்பார்கள்.
Then many false prophets will rise up and deceive many. Cinema பாட்டிலிருந்து தீர்க்க தரிசனம் வரும். போலி தீர்க்கதரிசி, மனம் திரும்புங்கள், எச்சரிக்கை. கள்ள ஆராதனை, அக்கிரமம் மிகுதியாவதனால் அநேகருடைய அன்பு தணிந்து போகும். Because of the increase of wickedness, the love of most will grow cold. ஒருவர் ஒருவரை காட்டிக் கொடுப்பார்கள். சகோதரன் சகோதரிக்குள்ளாக சண்டை வரும், குடும்பத்துக்குள்ளாக பிரச்சனை வரும், போராட்டம் வரும், சகிப்புத்தன்மை இருக்காது. அதெல்லாம் கடைசி காலம் பிரியமானவர்களே. கர்த்தர் வரப்போகிறார். The Lord is coming. The second coming is very near. Repent yourself. மனம் திரும்புங்கள். முடிவு பரியந்தம் வரை நிலைநிற்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று வேதம் சொல்லுகிறது. But he who endures to the end shall be saved. நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். கர்த்தர் நம்மை விடுதலாக்கி இருக்கிறார். அக்கினிக்கு தப்புவித்திருக்கிறார். கொள்ளை நோய்க்கு தப்புவித்திருக்கிறார். நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்கிறார். எப்படி இடைவிடாமல் ஆராதியுங்கள். வீட்டிலே அமர்ந்து மௌனமாய் ஆராதியுங்கள். தேவனை உயர்த்தி ஆராதியுங்கள். பிதாவின் அன்பை குறித்து ஆராதியுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அவரை பிடித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் நல்லவர். அவர் கிருபை என்றும் உள்ளது. Thank you. God bless you.